இன்னைக்கு படுத்து செய்கிற ஆசனங்கள் பார்க்கலாம்.
யதார்த்தமான விஷயங்கள் நிறைய இருக்கும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எப்படி ஒற்றுமையாக இருக்கணும், அது ஏன்னா அது ஒற்றுமை இல்லைன்னா சண்டை வரும். சண்டை வந்தால் மன அழுத்தம் இல்லை டென்ஷன் வரும், அது நோயாக மாறும்.
முடி உதிர்தல்ன்ற தலைப்பில் இன்னைக்கு சப்ஜெக்ட் என்னன்னு பார்ப்போம். அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு படுத்து செய்கிற ஆசனங்கள் பார்க்கலாம். இதுக்கு பேர் உத்தான பாதாசனம். ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி இவ்வளோ தூரம் தூக்குங்க. இது நார்மல் பிரீத்திங்கில் செய்யுங்க. ரெண்டு பக்கம் கால் தூக்குனீங்கன்னா ஒரு சைக்கிள் கணக்கு. அந்த மாதிரி ஆறு பக்கம் தூக்குனீங்கன்னா மூன்று சைக்கிள் கணக்கு வரும். இது ரொம்ப சிம்பிள் தான். அதனால் வேண்டி நீங்கள் ஆல்டர்னேட்டிவ் செய்ய வேண்டாம். இப்போ இதுக்கு பெயர் வந்து அர்த்த பவன முக்தாசனம். இதுக்கு பிரீத் அவுட் செய்யணும். வாயில் ஊதிக்கிட்டே ப்ரெஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் முடிஞ்சால் நீட்டி வச்சிருக்க கால் ஆக்சிலேட்டர் ப்ரெஸ், அதாவது ஒரு காரை ஆக்சிலேட்டர் எப்படி ப்ரெஸ் பண்ணுறாங்க அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணுங்க. அப்புறம் விட்டுருங்க. அந்த நீங்கள் மூச்சு இழுக்கிறது அனிச்சையாக அது போகும். அதனால் இதை அமுக்கிறதுக்கு அமுக்கும் போது மட்டும் மூச்சு வெளியிடுங்க. இந்த மாதிரி நல்லா சவுண்டு வர மாதிரி ஃபுல்லாக வெளியிடுங்க. ஆறு பக்கம் நீங்கள் இது மாதிரி அமுக்குனீங்கன்னா மூன்று சைக்கிள் கணக்கு. இதுக்கு ஆல்டர்னேட்டிவ், அதாவது ஏற்கனவே சொன்னேன் நான், ஒரு ஏ ஃபோர் பேப்பரை சுருட்டி போட்டால் வேறு எபிசோடில் சொன்னேன், அது திருப்பி நீங்கள் விரிச்சு விட்டால் நாய் வால் மாதிரி சுருண்டிக்கும். ரிவர்ஸில் செய்தால் தானே அது திருப்பி நேரம் ஆகுது. அது மாதிரி நீங்கள் இந்த ஆல்டர்னேட்டிவ், இது பேர் சேது பந்தாசனம். இதை மூன்று சைக்கிள் நீங்கள் ஆறு பக்கம் அர்த்த பவன முக்தாசனம் செஞ்சிருந்தா இந்த சேது பந்தாசனம் மூணு செய்யணும். அதை வந்து இப்போ பேசாமல் செய்கிறோம் பாருங்க. இது கூட நீங்கள் ப்ளோ பண்ணிகிட்டே ஊதிக்கிட்டே செஞ்சால் நல்லது தான். நீங்கள் ரொம்ப நேரம் நிற்க முடியலன்னா பரவாயில்ல, ஒரு ரெண்டு மூணு செகண்டாவது அப்படியே நில்லுங்க. நில்லு நிற்கும்போது எந்த யோகாசனத்துமே நிற்கும்போது மூச்சு பிடிச்சிடாதீங்க, ஹார்ட்டுக்கு ப்ரெஷர் போகும். புரியுதுங்களா? அதனால் நிற்கும்போது நீங்கள் அஞ்சு செகண்ட் நிற்கிறதுக்கு எனக்கு ஆசை சார், நில்லுங்க. ஆனால் பி இன் நார்மல் பிரீத்திங், சாதாரண இயற்கையான சுவாசத்தில் இருங்க. சரி, அடுத்தது பவன முக்தாசனம். இது ரெண்டு கால் அமுக்கணும்.
இந்த மாதிரி சத்தமாக ஊதுங்க, அப்புறம் கீழே வச்சிடுங்க. சரியா? இப்போ பேசாமல் செஞ்சு காட்டுறேன். இது வச்சிடுங்க. மினிமம் மூன்று சைக்கிள் செய்யுங்க. அந்த மூன்று சைக்கிள் செஞ்சுட்டு அதே ஆல்டர்னேட்டிவ் தான் சேது பந்தாசனம். சரியா? ரைட். இன்னைக்கு வந்து நம்ம வந்து மல் மல்லாந்து படுக்கிறது செஞ்சோம். இந்த மல்லாந்து படுக்கிறதுலே அடுத்த எபிசோடில் வேற வேற பார்க்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
Six thirty to nine thirty தான் நான் ஃப்ரீ டைமு. அந்த நேரம் நீங்கள் கால் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு காது கொடுத்து கேட்டு உங்கள் பிரச்சனையை கேட்டு அதுக்கு என்ன தீர்வு நான் சொல்லுவேன். ஆனால் நீங்கள் வந்து வேறு டைம் தான் சார் நான் ஃப்ரீ, அந்த நேரம் நான் பிஸி அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாட்ஸ்அப்பில் உங்கள் பிரச்சனை என்ன அதை போடுங்க. போட்டுட்டு அதுக்கு வாட்ஸ்அப்லேயே பதில் சொல்ல மு முடியும்னா நான் வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜாக பதில் சொல்கிறேன். டைப் பண்ணின்னு இருக்கிறதுக்கு எனக்கு டைம் இருக்காது. இல்லை உங்களுக்கு ஃபோன் பண்ணி தான் உங்களுக்கு சொல்லணும், இல்லைன்னா புரியாதுன்னா ஃபோன் பண்ணி நான் உங்களுக்கு சொல்லுவேன். சரியா? அதை மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது எங்கள் எங்களோட என்னோட சிஷ்யர் வீடியோ எடுக்கிறாரு. நான் வந்து டெமான்ஸ்ட்ரேட் செய்கிறேன், இல்லை நல்ல விஷயம் சொல்கிறேன். நிறைய நம்ம விஷயம் நம்மளுடைய யோகா டீச்சர்னா சில சில டீச்சருங்களே யோகா டீச்சர் யோகான்னா கை கால் வலிக்கிறது இதுதான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. அது இல்லை. ஒரு யோகா டீச்சரோட கடமை என்னன்னா உடலை சரி பண்ணணும், மனசை சரி பண்ணணும், அவங்களோட ஆரோக்கிய வாழ்க்கைக்கு வழிமுறைகள் சொல்லணும், அதே சமயம் யோகா செஞ்சு காட்டணும். இவ்வளோ கடமைகள் இருக்குது. அது மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம்னு ஒரு மகான் சொன்னார். எதுக்கு? மனசை சரி பண்ணணும். அது ஒரு யோகா டீச்சரோட கடமை. வாழ்வியல் முறையை சரி பண்ணணும். இதெல்லாம் வந்து நான் நிறைய சொல்லுவேன். அது அது என்னோட யோகா சேனல்ல அதுதான் நிறைய இருக்கும். யதார்த்தமான விஷயங்கள் நிறைய இருக்கும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எப்படி ஒற்றுமையா இருக்கணும், அது ஏன்னா அது ஒற்றுமை இல்லைன்னா சண்டை வரும். சண்டை வந்தால் மன அழுத்தம் இல்லை டென்ஷன் வரும், அது நோயாக மாறும். அதனால நீங்கள் யோகா கற்றுக்கிறது எங்கேயாவது போய் உங்கள் உங்கள் ஏரியாவில் இருக்கிற யோகா சென்டரில் தான் கற்றுக்கணும்.
நான் யோகா உமாபதினு சேனல் போட்டிருக்கனால நான் வந்து அவங்களுக்கு அந்த ஆர்வம் வரத்துக்காக ஏதாவது ஒரு நாலு எபிசோட்டுக்கு ஒரு எபிசோட்டு யோகா செஞ்சு காட்டுற மாதிரி வரும். அனைவருக்கும் அன்பான வணக்கம், நன்றி.
இன்னைக்கு முடி உதிர்தல் அப்படின்றத பற்றி தலைப்பார்ப்போம். அனைவருக்கும் அன்பான வணக்கம். முடி உதிர்தல்ன்ற தலைப்பில் இன்னைக்கு சப்ஜெக்ட் என்னன்னு பார்ப்போம். சரி, முடி உதிர்தலுக்கு பல பலவிதமான காரணங்கள் இருக்குது. அதாவது நீங்கள் குளிக்கிற தண்ணி ரொம்ப சால்ட்டியாக உப்பு தண்ணியாக இருந்துச்சுன்னா முடி உதிரும். நீங்கள் உபயோகிக்கக்கூடிய ஷாம்பு அது வந்து கெமிக்கல் ஷாம்புவாக இருந்தால் முடி உதிரும். அந்த கெமிக்கல் உங்கள் உடம்புக்கு ஏற்றுக்கிறதா இருந்தால் ஒன்றாகாது. அதை ஏற்றுக்காதபடி கெமிக்கலாக இருந்தால் முடி உதிரும். டென்ஷன் இருக்கா முடி உதிரும். ஸ்ட்ரெஸ் இருக்கா மன அழுத்தம் முடி உதிரும். தைராய்டு பிரச்சனை இருக்கா முடி உதிரும். இந்த லேடிஸ்க்கு ஓவரியில் சிஸ்ட் இருக்கும், பிசிஓஎஸ்ன்னு சொல்லுவாங்க மெடிக்கல் டேர்ம்ஸில், பாலிசிஸ்டிக் ஓவரி சிண்ட்ரோம். அது இருந்தால் முடி உதிரும். பல் சொத்தை அதிகமாக இருந்தால் முடி உதிரும். ரொம்ப வெயில்ல ரொம்ப வெயில்ல அலையிறீங்க அப்படின்னா அந்த வறட்சி தன்மை ஆகி முடி உதிரும். நீங்க உபயோகிக்கிற ஆயில், அந்த எண்ணெய் வந்து, அது பேர் சொல்ல விரும்பல, அந்த எண்ணெய் வந்து உங்களுக்கு முடி உதிர வைக்கும். ஷாப்பில் வாங்கி யூஸ் பண்ணுறீங்க, அந்த ஹேர் ஆயில் உங்கள் தலைக்கு உங்கள் உடம்புக்கு ஒத்துக்கலன்னா முடி உதிரும். எவ்வளோ பிரச்சனை இருக்குதுங்க. ஈஸியாக எனக்கு ஏன் முடி உதிருது, நான் என்ன பண்ணுறேன்னு கே கேட்பாங்க. மலச்சிக்கல் இருந்தால் முடி உதிரும். ஏன்னா ரத்தம் வந்து விஷமாகுது. இதனால் அதிகமாக கண் விழிச்சா உடம்பு சூடாயிட்டு முடி உதிரும். இதில் நீங்கள் என்ன தவறு செய்கிறீங்கன்றதை பாருங்கள். அந்த தவறை திருத்திக் கொள்ளுங்கள். உங்கள் முடி உதிர்வது தடுக்கப்படும்.
இது ஒரு யோகா டீச்சராக இருக்கீங்க, சித்தா டாக்டராக இருக்காங்க, ஆயுர்வேத டாக்டராக இருக்காங்க, நான் வந்து அப்போ யோகா தெரப்பி கற்றுக்கணும் சார், அக்கு ப்ரெஷர் கற்றுக்கணும் சார் அப்படின்னா வாங்க, அதுக்கு ஒரு வழி இருக்குது. அதாவது
வருகிற ஒன்னா ஒன்று ஐந்து மேடை அன்னைக்கு சென்னையில் வில்லிவாக்கம் நாதமுனி தேட்டர் பக்கத்தில் கல்யாண மண்டபமே புக் பண்ணியிருக்கேன். எவ்வளோ பேர் வருவாங்கன்னு தெரியாது. எப்பவுமே நம்ம வந்து பாசிட்டிவ் தாட்ஸ் தான் இருக்கணும். நமக்கு வந்து எதிர்மறையான எண்ணம் இருக்கக்கூடாது. புக் பண்ணியிருக்கேன். நீங்கள் பத்து பேர் தான் வரீங்கன்னா பத்து பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ஐம்பது பேர் வரீங்கன்னா ஐம்பது பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். அதுதான் கல்யாண மண்டபமே புக் பண்ணியிருக்கேன். ஆனால் அது ஒரு மினி கல்யாண மண்டபம் தான், சின்ன கல்யாண மண்டபம். அதில் வந்து உங்களுக்கு காலையில் ஒம்போதுலேருந்து ஈவினிங் ஐந்து மணி வரைக்கும் ஒரு ஃபஸ்ட்டு பார்ட்டு யோகா தெரப்பி இல்லை அக்குப்ரெஷர், லன்ச்சு ஆஃப்டர் லன்ச்சு அடுத்த செஷன். அதாவது அக்குப்ரெஷர் ஒரு நாலு மணி நேரம், யோகா தெரப்பி நாலு மணி நேரம். அதில் உங்களுக்கு எப்படி யோகா தெரப்பி யோகாவை யோகா தெரப்பியாக மாற்றி கொடுக்கறது அப்படின்றத தெளிவுபடுத்துவேன். அந்த அக்குப்ரெஷர் எப்படி கொடுக்கணும் ஒவ்வொருத்தரும் இண்டிவிஜுவலாக அது என் எதிர்க்க அந்த எக்யூப்மெண்ட்டை நான் செஞ்சு காட்டினதுக்கப்புறம் நீங்கள் செஞ்சு காட்டணும்னு சொல்லுவேன். உங்கள் பார்ட்டிசிபெண்ட்லேயே அவருக்கு செஞ்சு காட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். இன்னொரு அதிசயம் பாருங்க, நான் ஏதோ ஏதோ ஒரு ரெண்டு மூணு வழிக்கு மட்டும் நான் தெரிஞ்சின்னு வந்துட்டு சாரி யோசிச்சுன்னு வந்துட்டு அந்த பண்ணுறதில்ல. ஆன் the spot இந்த வழிக்கு என்ன பண்ணுறது சார், என்ன யோகா தெரப்பி கொடுக்கணும் கேள்வி நீங்கள் கேட்பீங்க, பதில் வந்து வாயில இல்லை செய்து காட்டுவேன். மேடம் உங்கள் பார்ட்டிசிபெண்ட்லேயே ஒரு ஆளை படுக்க வச்சு அவர் இல்லை அது வந்து யோகா தெரப்பின்னு நிற்க வச்சு செய்யறதா இருக்குது, உட்கார வச்சு செய்யறதா இருக்குது, அவங்களுடைய வலியினுடைய தன்மையை பொறுத்து. ஓகேவா? அதை வச்சு ஆன் the spot செஞ்சு காட்டுவார் அதை எப்படி யோகா தெரப்பி கொடுக்கணுன்ட்டு. ஸோ இது வந்து அன்னைக்கு வந்து உங்களுக்கு ரெண்டு வேளை ஸ்நாக்ஸ் உண்டு, டீ உண்டு. மதியம் நல்ல உணவு, நல்ல அந்த அந்த கல்யாண மண்டபம் எதிர்க்கும் நல்ல ஒரு உடுப்பி ஹோட்டல் இருக்குது. அங்கேருந்து நல்ல உணவு. அது உங்களுக்கு மினி மீல்ஸ் வேணுமா இல்லை மீல்ஸ் வேணுமா அங்கேருந்து வர வச்சு உங்களுக்கு வந்து நல்ல உணவு கொடுப்போம். அதனால் அந்த பயிற்சிக்கு வாங்க. சரி சார், அதுக்கு எவ்வளோ ஃபீஸு? மூணாயிரம் ரூபாய் ஃபீஸ் வச்சுருக்கேன். எத்தனை பேர் வருவாங்கன்னு தெரியாது. மூணாயிரம் ஏன்னா சத்திர வாடகை கொடுக்கணும், இன்னும் எவ்வளோ மற்ற மற்ற செலவு இருக்குது. அதெல்லாம் வந்து எனக்கு அப்போ தான் எனக்கு கட்டுப்படி ஆகும். சரி சார், மூணாயிரம் ரூபாய் நான் எப்படி கொடுக்கறது, இந்த பயிற்சி எனக்கு பலன் அளிக்குமான்னா, இப்படி சில பேர் மனசுக்குள்ளே கேள்வி இருக்கும். அதாவது உங்கள் மனசுக்குள்ளே புகுந்து கேள்வியும் நானே பதிலும் நானேவா மாறிடுவேன். ஏன்னா இந்த தொழிலை ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து இருக்கிறேன். அதனால் அதுக்கு தான் இருபத்தி எட்டாம் தேதி, அது ஒரு மூணு நாள் முன்னாடி ஃப்ரீ இன்ட்ரோடக்ஷன் கிளாஸ் அதே கல்யாண மண்டபத்தில். அது உங்களுக்கு என்ன கல்யாண மண்டபம் என்னான்ட்டு உங்களுக்கு இந்த வீடியோவில் இடையில வரும். ம் அந்த நாதமுனி தேட்டரு, வில்லிவாக்கம் நாதமுனி தேட்டருக்கு வந்துட்டு காஞ்சி காமகோட்டை கல்யாண மண்டபம்னு யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. முப்பது வருஷமாக இருக்குது அது. யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க உங்களுக்கு வழி. நாங்கள் அங்கே வரணும். இருபத்தெட்டாம் தேதி காலையில் ஒம்பதுலேருந்து பன்னெண்டு, மூணு மணி நேரம் ஃப்ரீ இன்ட்ரோடக்ஷன் கிளாஸ், இலவச அறிமுக வகுப்பு. எதுக்காக? யோகா தெரப்பி ப்ளஸ் அக்குப்ரெஷர், இது இதை எப்படி செய்யறது, அதில் வந்து அந்த மூணு மணி நேரத்தில் அந்த எக்யூப்மெண்ட்லாம் எடுத்து காட்டுவேன். இதை வச்சு தான் நான் உங்களுக்கு வந்து கால் விரல்லேருந்து தலைமுடி வரைக்கும் அக்குப்ரெஷர் சொல்லிக் கொடுக்க போகிறேன் அப்படின்னு நான் காட்டுவேன். யோகா தெரப்பி நானேவோ ரெண்டு மூணு விஷயம் இந்தந்த வலிக்கு இப்படி இப்படி செய்யணும்னு செஞ்சு காட்டுவேன். ஒருத்தருக்கு சான்ஸ் கொடுப்பேன். அந்த அவர் என்ன வழி சொல்கிறாரோ அதுக்கு ஆன் the spot நான் வந்து அதாவது எனக்கு எந்த வழி சொன்னாலும் எனக்கு என்னால் பதில் சொல்ல முடியும், என்னால் செஞ்சு காட்ட முடியுன்றதுக்காக அந்த உடனடியாக நான் அதை செஞ்சு அவருக்கு செஞ்சு காட்டுவேன், அந்த வழி போக்குவேன். என்னோட சேனல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.